BBL channel Jothi Bala-வின் அமுதகானம். எண்ணமெல்லாம் எனக்கு கருமாரியே, எண்ணுவோருக்கு துயர் ஏது மாறியே. எண்ணமெல்லாம் எனக்கு கருமாரியே, எண்ணுவோருக்கு துயர் ஏது மாறியே. எண்ணமெல்லாம் எனக்கு கருமாரியே. சக்தி இல்லாத ஒரு சிவம் இல்லை, ஆதி சக்தி இல்லாத இந்த உலகில்லை. சக்தி இல்லாத ஒரு சிவம் இல்லை, ஆதி சக்தி இல்லாத இந்த உலகில்லை. எண்ணமெல்லாம் எனக்கு கருமாரியே, எண்ணோருக்கு துயர் ஏது மாறியே. எண்ணமெல்லாம் எனக்கு கருமாரியே. மாயத்திரை இழித்த மெய்ப்பொருளே, மயக்கம் எழில் கொண்ட பேரருளே. மாயத்திரை இழித்த மெய்ப்பொருளே, மயக்கம் எழில் கொண்ட பேரருளே. திருவேற்காடமர்ந்த திருவருளே, தினம் இனியாளுகின்ற பரம்பொருளே. எண்ணமெல்லாம் எனக்கு கருமாரியே, என்னோருக்கு துயர் ஏது மாறியே. எண்ணமெல்லாம் எனக்கு கருமாரியே. பாசக்கடல் தள்ளிய பொன்மகளே, பக்தி கடல் சேர்ப்பாய் திருமகளே. பாசக்கடல் தள்ளிய பொன்மகளே, பக்தி கடல் சேர்ப்பாய் திருமகளே. பிறவி வினை தீர்ப்பாய் கனல் மகளே, பிறவரோ தாராய் அருள்மகளே. பிறவரோ தாராய் அருள்மகளே. எண்ணமெல்லாம் எனக்கு கருமாரியே, எண்ணுவோருக்கு துயர் ஏது மாறியே. எண்ணமெல்லாம் எனக்கு கருமாரியே, கருமாரியே, கருமாரியே.